ஆன்மீக கோட்டை. ஷைத்தானின் அத்தனை சூழ்ச்சிகளில் இருந்தும் உங்களை 24 மணி நேரத்திற்கு 7 நாட்கள் பாதுகாக்கும் ஒரு கவசம். அந்த வார்த்தைகள்: லா இலாஹ இல்ல அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷாஇன் கதீர். இதன் பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறெவருமில்லை. அவன் தனித்தவன். அவனுக்கு இணை யாருமில்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது. அவனுக்கு புகழ் அனைத்தும் உரியது. அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன். இதை ஒரு நாளைக்கு 100 முறை சொன்னால் கிடைக்கும் பரிசுகளைக் கேட்டால் நீங்கள் அசந்து போவீர்கள். 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை. உங்கள் கணக்கில் 100 நன்மைகள் உடனடியாக கிரெடிட் ஆகும். உங்கள் கணக்கிலிருந்து 100 பாவங்கள் டிலீட் செய்யப்படும். அன்றைய நாள் முழுவதும் ஷைத்தான் உங்கள் பக்கத்தில் கூட வர முடியாது. இது ஒரு கண்ணுக்கு